உனக்கு யார் இவ்வளவு தைரியம் கொடுத்தது? கோவில் முன்பு பெண்மணி செய்த வேலை, காட்டு தீயாக பரவும் வீடியோ. தமிழகத்தில் கடந்த சில மாதமாக கிறிஸ்தவர்கள் இந்துக்களை தேடி தேடி மதமாற்றும் வேலையை செய்து வருகின்றனர். பலரும் கண்டித்தாலும் இந்த செயல்பாடுகள் நிற்கவில்லை. இந்நிலையில்தான் இந்துக்களின் கோவிலின் வாசலில் நின்று மதமாற்றும் செயலில் ஈடுபட்டு வந்த பெண்மணியின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. சென்னை குன்றத்தூர் முருகன் கோவிலில் மாற்று மதத்தினர் மத பிரச்சாரத்தில் ஈடுபட்டதை விஸ்வ இந்து பரிஷத் பொறுப்பாளர்கள் தடுத்து நிறுத்தினர். புனிதமான இந்து வழிபாட்டு தலங்களில் இத்தகைய அத்துமீறல்கள் நடப்பது பக்தர்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. எவ்வளவு தைரியம் இருந்தால் கோவிலின் முன்பு இந்த வேலையை செய்ததால் பல கிறிஸ்தவர்களே கண்டிக்கின்றனர். இப்படி மதமாற்றும் செயலில் இந்துக்கள் தேவாலயம் நோக்கிச் சென்றால் என்னவாகும்? அரசு வேடிக்கை பார்க்குமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. மதமாற்றம் செய்வதை தமிழக அரசு தடுக்காமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து வருகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்துவதை விட்டு இந்து பக்தர்களை நோக்கி கேள்வி எழுப்புவதுதான் இதற்கான காரணம் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. அரசு முழுக்க முழுக்க சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதும் தான் இந்த சம்பவம் அதிகரிக்க காரணம் என்றும் கூறப்படுகிறது. இந்த வீடியோ தற்போது வைரலாகி ஒட்டுமொத்த மக்களிடமும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்க.
பயமா இருக்கு.
பயமா இருக்குல்ல இல்லம்மா? புடிமா புடிமா, இந்த அம்மா புடி.
நான் அப்படிலாம் இல்லைங்க.
அம்மா கோயில் அத்தாரிட்டி வரட்டும், நில்லுங்க.
சரிங்க, இனிமே பண்ணலண்ணா, இனிமே பண்ணலண்ணா.
நில்லு நில்லு நில்லு. இல்லம்மா, பண்ணி பண்ணல வேணாம். நில்லு நீ, நில்லு நீ, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு.
சொல்லிட்டு போயிடுங்க.
நீ எப்படி கோயில் மேல வந்து மத பிரச்சாரம் பண்ணலாம்? அதுவும் முருகன் கோயில்ல வந்து மத பிரச்சாரம் எப்படி பண்ணுவ?
மத நீங்க செய்யறது தப்பு. சரி சரி விடுங்க, இனிமே
இல்லம்மா
நாங்க உங்க சர்ச்சுக்கு
பண்ணல,
சரி விடுங்க. இல்லம்மா
வரோமா?
பண்ணலண்ணா.
நாங்க உங்க சர்ச்சுக்கு வரோமா?
சரி விடுங்க. இல்ல விடுங்க. இல்ல
சரிம்மா,
அம்மா கேக்கணுப்பா, உடுப்பா தம்பி,
இருப்பா இருப்பா, நீ
சாரிங்கண்ணா,
கேக்குட்டு லோக்கல் ஆளுங்க கேட்டாதான்.
கொஞ்ச நேரம் இரு.
இங்க பாரு, இதனால அந்த அம்மாவுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இல்லம்மா நில்லு, நீ
சாரிங்கண்ணா,
பிரச்சனை இல்ல.
நில்லு, ஆள் வரட்டும் நில்லு,
சாரிங்கண்ணா,
இங்க பாருங்க,
நீ
இருங்கண்ணா.
நீங்க வந்து நீங்க வந்துட்டீங்க, மேல
ஆள் வரட்டும் நில்லு. கொஞ்சம்
எங்க இருந்து வர?
வந்துட்டீங்க. நாங்க உங்க சர்ச்சுக்குள்ள வரோமா?
கே கேளுங்க, நீங்க வந்து கேளுங்க, கேளுங்க, அதை
எங்க முருகன் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோமா?
சரிம்மா, நான் சாரி சொல்லிட்டேன்.
கேளுங்க.
சரிங்கம்மா.
அம்மா அவர் கேக்குறாரு கேள்விக்கு பதில் சொல்லு.
சாரிலாம் இல்ல, சாரிலாம் கிடையாது.
யாரும் என்ன அனுப்பலைங்க, யாரும் அனுப்பல. நான் ஃப்ரீல வந்தேங்க.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னம்மா சொல்லுங்க.
என் பேர் சுபா, இங்க கோவூர்ல.
சுபா, எங்க இருந்து வர்றீங்க? ஏதாவது ஆதார் கார்டு காட்டுங்க. உங்க பேர் சுபா தானான்றதுக்கு ஆதார் கார்டு காட்டுங்க.
உண்மைதாங்க, போய் இல்ல, அதுல போய் இல்ல.
ஆதார் கார்டு காட்டுங்க, போன் நம்பர் கொடுங்க. உங்களை யார் அனுப்புனது?
யாரும் அனுப்பல, யாரும் அனுப்பல.
உங்க மேல எங்க பிரச்சனை கிடையாது. உங்களை யார் அனுப்புனது?
சர்ச்ல சர்ச்ல இருந்து அனுப்பலங்க.
முருகன் கோயில்ல வந்து மத பிரச்சாரம் பண்ண சொல்லி யார் சொன்னது?
ஐயோ, யாருமே அனுப்பலங்க.
இல்லம்மா ஒரே நிமிஷம் நீங்க நில்லுங்க. கோயில் அத்தாரிட்டி வரட்டும், நாங்க எதுவும் கேட்கல, நில்லுங்க.
இல்லைங்க, நீங்க இது வந்து தப்பு செய்றீங்க, அதை நல்லா
நீங்க
சரிங்க, நான் இனிமே வரல.
புரிஞ்சு செய்யுங்க.
புரிஞ்சுக்கிறது இல்லம்மா, புரிஞ்சுக்கிறது இல்ல.
புரியாம செய்யறது தப்பு.
எல்லா இடத்துலயும் நீங்க வரீங்க, எதுக்கு கோயிலுக்குள்ள வரீங்க?
சரிங்கண்ணா, அண்ணா சாரிங்கண்ணா, அண்ணா சாரிங்கண்ணா, அண்ணா அண்ணா சாரிங்கண்ணா, அண்ணா
நில்லுங்கம்மா, நில்லுங்க, நில்லுங்க. அம்மா புடிமா புடிமா, கொஞ்ச நேரம். இல்ல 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 திட்டுறதுக்கு இல்லம்மா, கொஞ்ச நேரம் நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, நில்லுங்க.
அம்மா நில்லுமா, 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 நில்லுங்க அம்மா.
கோயில் அத்தாரிட்டி வரட்டும்,
உங்களுக்கு வர சொல்றேன் அம்மா, போன் மாட்டுக்காங்க, வருவாங்க.
அண்ணா இருங்கண்ணா, அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
கோயில் அத்தாரிட்டி வரட்டும், வந்தோன்னு புடிங்க.